கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அருமை இரட்சகர் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் உங்கள் மேல் கரிசனையுடைய தேவன். பல வேளைகளில் என்னை யாரும் விசாரிக்கவில்லை, என் மேல் கரிசனையாய் இருக்கவில்லை என்று சொல்லுகிறீர்கள். சில நேரங்களில் உங்கள் குடும்பங்களுக்குள் எழும்புகிற பூகம்பங்கள், பூசல்கள், உரசல்கள் இவைகளையெல்லாம் பார்க்கும் பொழுது, ஐயோ என் வாழ்க்கையில் ஏன் இந்த போராட்டங்கள் எல்லாம் வருகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். கர்த்தர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை போஷிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. உங்கள் குடும்பத்திற்குள் சமாதானம் இல்லையா? மனதிலே சமாதானம் இல்லையா? இரவும் பகலும் சண்டை, கூக்குரல், போராட்டம், பிரச்சனைகள், இதுதான் உங்கள் வாழ்க்கையா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாய் மாற்றுகிறேன், உன்னை உச்சிதமான கோதுமையினால் திருப்தியாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். அதிருப்தியினால் சில வேளைகளில் குடும்பங்களில் சண்டைகள், பண பற்றாக்குறையினால் சண்டைகள், சில வேளைகளில் உணர்வுகளில் உண்டான போராட்டங்களினால் சண்டைகள், எத்தனையோ குறைவுகளின் நிமித்தம் உங்கள் குடும்பங்களிலே சமாதான குறைச்சல் வந்திருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் எல்லைகளில் நான் ஒரு சமாதானத்தை கொடுக்கிறேன், உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறேன். உனக்கு இதுவரைக்கும் வாழ்க்கையில திருப்தி இல்லாததினால் எல்லையிலே பிரச்சனைகள், போராட்டங்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களாய் மாற்றுகிறார். குடும்ப எல்லைகளை மட்டுமல்ல, வேலையின் எல்லைகள், ஊழியத்தின் எல்லைகள், எல்லாவற்றுக்கும் மேலாய் உங்கள் மனதின் எல்லைகள், உங்கள் உணர்வுகளின் எல்லைகளிலே ஆண்டவர் ஒரு சமாதானத்தை கொடுப்பார். இன்றைக்கு அந்த சமாதானம் உங்களை நிரப்பும். உங்களை ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை போஷிப்பார் என்ற வார்த்தையின்படி, திருப்தியாக்குவார் என்ற வார்த்தையின்படி உங்க பிள்ளைகளுடைய எல்லைகளில் எல்லாம் ஒரு சமாதானம் இருக்கட்டும்பா. யாருடைய வீடுகளில் எல்லாம் குழப்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கிறது, அவர்கள் எல்லைகளில் சமாதானத்தை கொடுங்க. எல்லைகளில் இயேசுவின் ரத்தத்தை தெளித்து ஒரு பெரிய சமாதானத்தை தேவன் கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இன்றைக்கு அந்த சமாதானத்தை கொடுங்க. வரும் நாட்களில் எல்லாம் அது நிலைத்திருக்க உதவி செய்யுங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் எல்லைகளை தேவன் சமாதானம் உள்ளவைகளாக மாற்றுவார், உங்களை திருப்தி செய்வார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.